ஓம் சக்தி. மாகாளி அம்மனை நாம் கை தொழுவோம், நம் காரியங்கள் கை கூட வேண்டிக் கொள்வோம். மாகாளி அம்மனை நாம் கை தொழுவோம், நம் காரியங்கள் கை கூட வேண்டிக் கொள்வோம். அருள்மாறி பொழிந்திடும் அன்னை அவளை ஒன்றாய் அனுதினமும் நாம் போற்றி வாழ்ந்திடுவோம். அருள்மாறி பொழிந்திடும் அன்னை அவளை ஒன்றாய் அனுதினமும் நாம் போற்றி வாழ்ந்திடுவோம். மாகாளி அம்மனை நாம் கை தொழுவோம், நம் காரியங்கள் கை கூட வேண்டிக் கொள்வோம். மஞ்சள் தந்து வினை தீர்க்கும் மாரியம்மன், எலுமிச்சை கனி தந்து அருள் வழங்கும் கருமாரி. மஞ்சள் தந்து வினை தீர்க்கும் மாரியம்மன், எலுமிச்சை கனி தந்து அருள் வழங்கும் கருமாரி. சாம்பலினால் பிணி போக்கும் மாகாளி, அவள் கருணையை நினைந்து புகழ் பாடிடுவோம். சாம்பலினால் பிணி போக்கும் மாகாளி, அவள் கருணையை நினைத்து புகழ் பாடிடுவோம். மாகாளி அம்மனை நாம் கை தொழுவோம், நம் காரியங்கள் கை கூட வேண்டிக் கொள்வோம். ஆங்கார ரூபம் கொண்ட தேவி அவள், ஆனால் அகங்காரம் கொண்டவரை அடக்கிடுவாள். ஆங்கார ரூபம் கொண்ட தேவி அவள், ஆனால் அகங்காரம் கொண்டவரை அடக்கிடுவாள். அருள்ஞான ஒளியான தேவி அவளே, என்றும் தணியாத ஞானத்தை தந்திடுவாள். அருள்ஞான ஒளியான தேவி அவளே, என்றும் தணியாத ஞானத்தை தந்திடுவாள். மாகாளி அம்மனை நாம் கை தொழுவோம், நம் காரியங்கள் கை கூட வேண்டிக் கொள்வோம். பேசுகின்ற கண் கண்ட தெய்வம் அவள், நமக்கு பெருவாழ்வும் பெருநிதியும் தருபவளாம். பேசுகின்ற கண் கண்ட தெய்வம் அவள், நமக்கு பெருவாழ்வும் பெருநிதியும் தருபவளாம். கலிதீர சாம்பலினை தரும் தெய்வம், எந்த கைமாறும் எதிர்நாக்கா காவல் தெய்வம். கலிதீர சாம்பலினை தரும் தெய்வம், எந்த கைமாறும் எதிர்நோக்கா காவல் தெய்வம். மாகாளி அம்மனை நாம் கை தொழுவோம், நம் காரியங்கள் கை கூட வேண்டிக் கொள்வோம். நீசர்களை கொன்றளிக்கும் நாசக்காரி, ஆனால் நேசக்கரம் கொண்டணைக்கும் நேசக்காரி. நீசர்களை கொன்றளிக்கும் நாசக்காரி, ஆனால் நேசக்கரம் கொண்டணைக்கும் நேசக்காரி. கருநாக நிறம் கொண்ட கருங்காளி, அவள் பெருமைதனை உணர்ந்து புகழ் பாடிடுவோம். கருநாக நிறம் கொண்ட கருங்காளி, அவள் பெருமைதனை உணர்ந்து புகழ் பாடிடுவோம். மாகாளி அம்மனை நாம் கை தொழுவோம், நம் காரியங்கள் கை கூட வேண்டிக் கொள்வோம். கருமாரி பொருந்திடும் அன்னை அவளை ஒன்றாய் அனுதினமும் நாம் போற்றி வாழ்ந்திடுவோம்.
அருள் மாரி பொழிந்திடும் அன்னை அவளை ஒன்றாய் அனுதினமும் நாம் போற்றி வாழ்ந்திடுவோம். மாகாளி அம்மனை நாம் கை தொழுவோம். நம் காரியங்கள் கைகூட வேண்டிக் கொள்வோம். நம் காரியங்கள் கைகூட வேண்டிக் கொள்வோம். ஓம் சக்தி.